வினா எண் 1. பெஞ்சில்வேனியா குடியேற்றத்தை யாருக்கு வழங்கப்பட்டது? A. George Washington, B. William Penn, C. John Mason, D. Henry Hudson. விடை பி. வில்லியம் பென். வினா எண் 2. பெஞ்சில்வேனியா என்ற பெயர் எப்படி உருவானது? ஏ. வில்லியம் பென்னின் பெயருடன் செல்வேனியா சேர்க்கப்பட்டதால். பி. அரசர் சார்லஸ் இரண்டாம் பெயரின் முதல் எழுத்துகளால். சி. ஹென்றி ஹட்சன் பெயரால். டி. டச்சுக்காரர்கள் வைத்த பெயராக. விடை அ. வில்லியம் பென்னின் பெயருடன் செல்வேனியா சேர்க்கப்பட்டதால். வினா எண் 3. பெஞ்சில்வேனியா குடியேற்றத்தை எந்த சமய குழுவினர் மகிழ்ச்சியுடன் ஏற்றனர்? ஏ. பியூரிட்டன்கள், பி. குவேக்கர்கள், சி. கத்தோலிக்கர்கள், டி. அங்கிலிக்கன்கள். விடை பி. குவேக்கர்கள். வினா எண் 4. பெஞ்சில்வேனியாவின் தலைநகர் எது? A. New York, B. Boston, C. Philadelphia, D. Raleigh. விடை சி. பிலடெல்பியா. வினா எண் 5. இங்கிலாந்து அரசர் இரண்டாம் சார்லஸ் வில்லியம் பென்னுக்கு ஏன் நிலம் வழங்கினார்? ஏ. பென்னின் தந்தை அரசுக்கு கடன் கொடுத்திருந்ததால். பி. பென் அரச குடும்பத்தினரானதால். சி. பென் ஒரு போர்வீரராக இருந்ததால். டி. பென் அரசுக்காக வேலை செய்ததால். விடை அ. பென்னின் தந்தை அரசுக்கு கடன் கொடுத்திருந்ததால். வினா எண் 6. பெஞ்சில்வேனியா குடியேற்றத்துக்கு முக்கியமான தொழில் எது? ஏ. மீன்பிடித்தல், பி. வேளாண்மை, சி. இரும்பு உருக்கம், டி. கப்பல் கட்டும் தொழில். விடை பி. வேளாண்மை. வினா எண் 7. பெஞ்சில்வேனியா குடியேற்றத்தில் முக்கியமாக குடியேறிய வெளிநாட்டவர்கள் யார்? ஏ. ஸ்பானியர்கள், பி. ஹாலந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் குடியேற்றத்தினர். சி. ரஷ்யர்கள், டி. ஆப்பிரிக்கர்கள். விடை பி. ஹாலந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் குடியேற்றத்தினர். வினா எண் 8. குவேக்கர்கள் எந்த முக்கியமான கொள்கையை ஆதரித்தனர்? ஏ. சமய சுதந்திரம், பி. போரில் ஈடுபடுதல், சி. அரசுக்குள் மதம் கட்டுப்படுத்துதல், டி. பெண்கள் கல்விக்கு எதிர்ப்பு. விடை அ. சமய சுதந்திரம். வினா எண் 9. பிலடெல்பியா என்ற பெயருக்கு என்ன பொருள்? ஏ. நெருங்கிய நண்பர்கள் நகரம், பி. கடலோர நகரம், சி. இறையருள் நகரம், டி. அமைதி நகரம். விடை அ. நெருங்கிய நண்பர்கள் நகரம். வினா எண் 10. வில்லியம் பென் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? A. Puritan, B. Quaker, C. கத்தோலிக்கர், டி. யூதர். விடை பி. குவேக்கர். வினா எண் 11. டெலாவேர் முதலில் எந்த குடியேற்றத்தின் ஒரு பகுதியாக இருந்தது? ஏ. புதிய நெதர்லாந்து, பி. புதிய அம்ஸ்டர்டாம், சி. வர்ஜீனியா, டி. மாசசூசெட்ஸ். விடை அ. புதிய நெதர்லாந்து. வினா எண் 12. டெலாவேர் எப்போது வில்லியம் பென்னுக்கு வழங்கப்பட்டது? ஏ. 1667, B 1682, C 1701, D 1729. விடை பி 1682. வினா எண் 13. டெலாவேர் குடியேற்றத்தின் தலைநகரம் எது? A Philadelphia, B Wilmington, C Charleston, D Boston. விடை பி வில்மிங்டன். வினா எண் 14. டெலாவேர் சில காலம் எந்த குடியேற்றத்துடன் இணைந்து ஆளப்பட்டது? A Massachusetts, B Virginia, C Pennsylvania, D Rhode Island. விடை சி பெஞ்சில்வேனியா. வினா எண் 15. டெலாவேர் தனியாக எந்த ஆண்டு சட்டசபை அமைத்தது? ஏ 1691, பி 1704, சி 1715, டி 1729. விடை பி 1704. வினா எண் 16. டெலாவேர் குடியேற்றத்தை முதலில் கட்டுப்படுத்திய நாடு எது? A England, B Spain, C Netherlands, D France. விடை சி நெதர்லாந்து. வினா எண் 17. டெலாவேர் மற்றும் பெஞ்சில்வேனியாவில் உள்ள குடியேற்றங்களை என்னவென்று அழைத்தனர்? ஏ கத்தோலிக்க குடியேற்றங்கள், பி பியூரிட்டன் குடியேற்றங்கள், சி குவேக்கர் குடியேற்றங்கள், டி அரச குடியேற்றங்கள். விடை சி குவேக்கர் குடியேற்றங்கள். வினா எண் 18. டெலாவேர் குடியேற்றம் எதற்கு பிரபலமாக இருந்தது? ஏ இரும்பு உற்பத்தி, பி விவசாயம், சி மின் உற்பத்தி, டி கப்பல் கட்டும் தொழில். விடை பி விவசாயம். வினா எண் 19. பெஞ்சில்வேனியா மற்றும் டெலாவேர் குடியேற்றங்களில் முக்கியமாக குடியேறியவர்கள் யார்? ஏ ஸ்பானியர்கள், பி குவேக்கர்கள், சி போர்ச்சுகீஸ்கள், டி ஸ்வீடனியர்கள். விடை பி குவேக்கர்கள். வினா எண் 20. வில்லியம் பென்னின் கொள்கைகள் எந்த நாட்டின் அரசியலில் பெரிதும் தாக்கம் செய்தது? A England, B America, C Spain, D France. விடை பி அமெரிக்கா. வினா எண் 21. பெஞ்சில்வேனியாவில் எந்த மதத்தினருக்கு சமய சுதந்திரம் அளிக்கப்பட்டது? ஏ பியூரிட்டன்கள் மட்டும், பி குவேக்கர்கள் மட்டும், சி அனைத்து மதத்தினருக்கும், டி கத்தோலிக்கர்கள் மட்டும். விடை சி அனைத்து மதத்தினருக்கும். வினா எண் 22. வில்லியம் பென் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? A England, B France, C Holland, D Spain. விடை அ இங்கிலாந்து. வினா எண் 23. பெஞ்சில்வேனியாவின் முக்கிய பொருளாதார நடவடிக்கை என்ன? ஏ இரும்பு உருக்கம், பி விவசாயம் மற்றும் வர்த்தகம், சி மீன்பிடித்தல், டி கப்பல் கட்டும் தொழில். விடை பி விவசாயம் மற்றும் வர்த்தகம். வினா எண் 24. டெலாவேர் கடலில் இணையும் முக்கிய நதி எது?
ஏ ஹட்சன் நதி, பி டெலாவேர் நதி, சி மிசிசிபி நதி, டி ஒஹியோ நதி. விடை பி டெலாவேர் நதி. வினா எண் 25. பிலடெல்பியா எதற்காக பிரபலமாக இருந்தது? ஏ கல்வி, பி வர்த்தகம், சி அரசியல், டி மேற்கண்ட அனைத்தும். விடை டி மேற்கண்ட அனைத்தும்.